ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவுல நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய ஆடி பெருக்கன்று, அதாவது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஆடி பதினெட்டாம் நாள் ஆடி பெருக்கன்று நமது ஆலயத்தில் நம்மளுடைய அன்னைக்கு வந்து வளைகாப்பு சீமந்த பெருவிழா நடைபெற இருக்கிறது. இந்த விழாவை முன்னிட்டு அன்னைக்கு நீங்களே வந்து வளைகாப்பு வந்து பண்ணி ஆஹ் அம்மனுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெற்றுக்கொள்ள முடியும். இந்த விழாவுடைய விவரத்தை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். இன்றைய பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருடந்தோறும் நம்ம கோவில்ல ஆடி பதினெட்டு அன்று அம்பாளுக்கு சிறப்பான வளைகாப்பு விழா நம்ம செய்து வருது வழக்கம். இந்த விழாவுடைய முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரைக்கும் குழந்தை பேறு அல்லாதவர்கள், புத்திரபாக்கியம் வேண்டி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, அற்புதமான வாய்ப்பு. இந்த விழாவுல பக்தர்களாகிய நம்ம நேரடியா அம்பாளுக்கு வளைகாப்பு பண்ணி நம்ம வந்து மகிழ்ந்துக்க முடியும். அது மட்டும் கிடையாது, எந்த ஒரு பெண்ணுக்குமே வளைகாப்பு அப்படின்னா அதுல இருக்கிற பேரானந்தம் சொல்லவே முடியாத ஆனந்தம் வந்து அளவில்லாத ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை அம்பாளே ஆசைப்பட்டு ஏத்துக்கக்கூடிய ஒரு நாள். அம்பாள் மனமகிழ்ந்து இருக்கும் பொழுது பிள்ளை வரம் வேண்டி காத்திருப்பவங்களுக்கு நிச்சயம் அனுகிரகம் செய்வா. நம்ம கோவில்ல இதுவரைக்கும் வந்து அந்த வளகாப்பு விழால கலந்துகிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு புத்திரக்கனி சாப்பிட்ட எல்லாருக்குமே, அம்மனுடைய மடிக்கனி சாப்பிட்ட எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சிருக்குது. அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சவங்க எல்லாமே இந்த வருஷம் வந்து அந்த வளகாப்பு பண்ணி அம்பாளுடைய பூஜையை வந்து பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றுவதை நம்ம எல்லாருமே வந்து பார்க்க முடியும். வேண்டிய அன்பர்கள், புத்திரபாக்கியம் வேண்டிய அன்பர்கள் நீங்க கோவில் ஆலய அலுவலகத்துக்கு போன் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கிட்டு அந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு முழு விரதம் இருந்து இந்த அம்பாளுடைய பூஜையில கலந்துக்கிட்டு அம்மனுக்கு வளகாப்பு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த வயிற்றுல கட்டிருக்கக்கூடிய எலுமிச்சங்கனியை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும், அதாவது குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த விழா வந்து வரக்கூடிய ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை ஆடி பதினெட்டாம் நாள் ஆடி பெருக்கன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு நமது ஆலயத்தில் பெரும் விழாவாக அன்னைக்கு வளைகாப்பு விழா, சீமந்த விழா நடைபெறவிருக்கிறது. இந்த விழாவுல எல்லா அன்பர்களும் கலந்துகிட்டு அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகபடி எல்லா அன்பர்களையும் அழைக்கிறோம். இந்த பதிவு சம்பந்தமா ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமா தெரிவிங்க. நன்றி. சிவாய நம.